தேர்தல் காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கு. இந்த கால காலகட்டத்தில் வந்து காங்கிரஸ் தன்னுடைய எல்லா யுக்தியும் பயன்படுத்த ஆரம்பித்துட்டுன்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் பல இதில். அந்த மாதிரி பல யுக்திகள் ஒன்று மோடி அரசின் மீது கருப்பு அறிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வந்து நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் வந்து அவருக்கு காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்கள் வெளியிடுறார். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலத்தில் வந்து பொருளாதார சீரழிவு, வேலையின்மை, விவசாயத்துறை அழிவு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பு, சிறுபான்மைகளுக்கு எதிரான அநீதிகள், இந்த மாதிரி ஒரு பட்டு பட்டியலிட்டு பல்வேறு குற்றச்சாட்டை அவர் கார்கே வச்சிருக்காரு. இதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பதிலடி கொடுக்குற மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, மோடி அரசாங்கம், மோடியோட கேபினட் டீம்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, நாங்கள் வந்து மாநிலங்களவையிலே வந்து உங்களுடைய கடந்த ஆட்சியில் நடந்த இதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கையை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்ட். வெள்ளை அறிக்கை வந்தாலே அது என்ன இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஸோ அந்த வெள்ளை அறிக்கை தரோம்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் மக்களவையில் வந்து தாக்கல் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பக்கம் கொண்ட இதில் வந்து அதில் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு வரிசையாக பட்டியலில் உதாரணமாக ரெண்டு இது சொல்கிறேன். ஒன் ஃபஸ்ட் இது பார்த்தீங்கன்னா டூ ஜி அலைக்கற்றை அலைக்கற்றை முறைகேடு. அது நாடு முழுவதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதில் வந்து திமுகவோட கனிமொழியும் ஆராசம் கைதானது, சிறையில் சென்றது, காங்கிரஸ் கட்சியை சிறையில் வைத்ததெல்லாம் அந்த கதையெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி சாரதா நிதி முறை சிற்ப நிதி முறைகேடு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து முறைகேடு ஊழல்கள் பட்டினா இது முறைகேடுன்னு சொல்லப்படலாம், பதினைந்து ஊழல்கள் பட்டியலிட்டு இதன் மூலமாக எவ்வளோ இந்த அளவுக்கு வந்து பொருளாதார சீரழிவு ஏற்பட்டது, இதன் மூலமாக மக்களுக்கு வந்து பொருளாதாரத்தின் இந்திய பொருளாதாரத்தின் மேல் நம்பிக்கையின்மை ஏற்பட்டது, இந்த மாதிரி வரிசையாக பட்டியலிட்டு போக வருகிறார். இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா நாட்டினோட வளர்ச்சியின், அதாவது உலக உலகளவில் வளர்ச்சின்ற நம்பிக்கையின்மை இந்தியா மேலே வந்துருச்சு, பொருளாதார நம்பிக்கையின்மை. இதனால் நாடு பின்னோக்கி செல்கிறது அது பண்ணும் பட்டியலிடுறார். அதுக்கப்புறம் வந்து இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் வந்து நாடு இப்போ பின்தங்கி இருந்த நல்ல காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அரசாங்கம் வருது. வந்த பிறகு சில கடுமையான நடவடிக்கைகள் எடுத்த பிறகு வந்து நாடு வந்து மெல்ல வந்து அதுக்கு கம்பேக், அது திரும்ப வந்து மெல்ல மீட் பொருளாதாரத்தில் மீட்டு மீட்கிறது. உலகளவில் இன்றைக்கி நம்பிக்கை தரக்கூடிய முதலீடு கூடிய நாடுகள் பட்டியலில் இந்தியா இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல பொருளாதார வளர்ச்சி இருக்குது. அடுத்தவங்க சொல்கிறாங்க இன்னொரு விஷயம், எங்களோட இலக்கு ரெண்டாயிரத்தி ப நாற்பத்தி ஏழு, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ந்த நாடு பட்டியலில் இந்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணித்தரமாக சொல்லக்கூடிய நிலைமைக்கு இந்தியா கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு பாஜக அரசு வந்து ஒரு வெள்ளை அறிக்கையை வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. கருப்பு அறிக்கை வெர்சஸ் வெள்ளை அறிக்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதை நம்ம பார்ப்போம். வெள்ளை அறிக்கையில் அவங்க சொல்லியிருக்கிற டேட்டா ரெப்ரசன்டேஷன் ரொம்ப எக்ஸலண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. என்னெல்லாம் இந்த ஆட்சியில் நடந்தது அப்படிங்கிறதுக்கு எக்ஸாக்ட் ஃபேக்ட் ஃபிகரோட கொடுத்துருக்காங்க. எப்படியெல்லாம் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தது, அந்த வீழ்ச்சி அடைந்ததுக்கான காரணங்கள்லாம் என்ன, எவ்வளோ சதவீதம் வீழ்ச்சி அடைந்தது, என்னென்ன தவறுகள் காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தன, எல்லாத்தையும் ரொம்ப விவரமாக விரிவான டேட்டாவோட கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான டேட்டா ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இன்றைக்கி அதே நேரத்தில் இவங்க ஒரு கருப்பறிக்கைன்னு சொல்லி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் வெறும் ஒரு குற்றச்சாட்டுகளை மட்டும் வைத்திருக்கிறாங்களே தவிர எந்த டேட்டாவும் இருப்பதாக தெரியவில்லை. இப்போ இந்த வெள்ளை அறிக்கையில் அவங்க என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த அரசாங்கம், அதாவது காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த வரையில் அவங்களுடைய பத்தாண்டு கால அந்த ஆட்சியில் கடைசியாக அவர்கள் ஆட்சியை விட்டு போகும் பொழுது எந்த அளவுக்கு ஃபிஸ்கல் ரேட் வந்து அதிகமாச்சு அப்படின்னு சொன்னால் ஆறு சதவீதம் வரைக்கும் கூட பணப்பற்றாக்குறைங்கிறது உயர்ந்து போயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் கேல்கர் கமிட்டியினுடைய ரிப்போர்ட் வந்து வெரி அலார்மிங் சுச்சுவேஷனில் இந்தியா பொருளாதாரம் போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க, அதாவது காங்கிரஸ் ஆட்சியால் அமைக்கப்பட்ட கமிட்டி தான் அது. அந்த கமிட்டி கொடுத்த அறிக்கை அது எல்லாத்தையும் அந்த ரிப்போர்ட்டில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த கேல்கர் கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய விஷயத்தை அப்படியே வந்து அதில் எடுத்து போட்டிருக்காங்க. அதனுடைய சாராம்சத்தை எடுத்து அதில் போட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சி வந்து நடந்தது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தா சாலைகள் அமைப்பதில் கூட வெறும் வந்து ஒரு பதினாறாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் இவர்கள் போட்டிருந்தார்கள் இவர்களுடைய ஆட்சியில். அது மாதிரி வந்து எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் கிடையாது. அதே போல் ஒரு பட்ஜெட்டில் அலோகேட் பண்ண வேண்டிய பண்ண அம அமௌண்ட்டு கூட ஒரு சோஷியல் செக்டாருக்காக நீங்கள் அம் அலோகேட் பண்ண அமௌண்ட் கூட ஒரு ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட் இல்லாமல் எப்படி வந்து நிர்வகித்து பணத்தை பிரித்து அதை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த பிளானிங்கும் இல்லாமல் இருந்தனால அது எல்லாமே அன்யூஸ்டு ஃபண்டாகவே இருந்தது. ஆனால் இதே எங்களோட ஆட்சி வரும் பொழுது நாங்கள் என்ன எப்படி நாங்கள் செலவு செய்தோம், எந்த பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதற்கப்புறம் அந்த வெள்ளை, ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தொம்போது பக்க வெள்ளை அறிக்கை, அதை நம்ம டீட்டெயில்டாக நம்ம ஸ்ரீ டிவியில் வந்து ஒரு ஒரு பாயிண்ட்டாக நம்ம கம்பேரிட்டிவாக அந்த செய்தி அந்த விஷயங்களை மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று ShreeTV திட்டமிட்டிருக்கிறது. அந்த செய்தியும் இப்போ நேயர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டீட்டெயில்டான ஒரு ரெப்ரசன்டேஷன். அதே போல் எந்த அளவுக்கு இன்றைக்கி பொருளாதாரத்தில் வீழ்ச்சி காரணமாக அவங்க வந்து ஏன் காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணமாக அமைஞ்ச பல விஷயங்கள் அதை சொல்கிறாங்க. எப்படி வந்து சிக்ஸ்த்து பே கமிஷன் அதன் மூலமாக அதனுடைய பேஅவுட்னால எவ்வளோ வந்து பேர்டன் கவர்மெண்ட்டுக்கு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அக்ரிகல்ச்சரல் லோன் வைவிங்ஸ், டெப்ட் வைவிங்ஸு, அதுக்கப்புறம் ஆயில் ப்ரைஸுக்கு வந்து சப்சிடிஸ் எல்லாம் கொடுத்தது.
வெய்வர்ஸ்
அதன் மூலமாக ஆயில் பாண்ட் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அடகு வச்சு நீங்கள் வாங்கக்கூடிய நிலைமைக்கு பொருளாதாரம் போனது எல்லாத்தையும் அதில் சொல்லியிருக்காங்க.
அடகு வச்சு
இப்போ தான் அது எல்லாத்தையும் நாங்கள் மீட்டு கொண்டு வருகிறோம். அதனால தான் இந்த இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த பெட்ரோல் ப்ரைஸ் ஹைக்குக்கும் அதுவும் ஒரு காரணமாக இருந்தது. அந்த விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மின்சார தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லஞ்சம் ஊழல் அப்படிங்கிறது எப்படி வந்து மொத்த நாட்டையுமே சீர்குலைத்ததுங்கிறத மிச்சமுள்ள பக்கங்கள்ல அதை சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க சொல்லக்கூடியது வந்து நிலக்கரி ஊழல், இன்னும் சொல்லப்போனால் அந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுதே பஞ்சபூத ஊழல் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தது ஞாபகம் இருக்குது எனக்கு இப்பயும். அப்போ கூட ஆட்சியில் வந்து இவர்களுக்கு துணையாக இருந்தது திமுக.
திமுக
அதில் முக்கியமான ஊழல் அப்போ பேசப்பட்டது வந்து டூ ஜி ஊழல் தான். அந்த டூ ஜி ஊழலுடைய நாயகர்கள் யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும்.
நாயகன் நாயகி,
நாயகன் நாயகின்னு கூட சொல்லலாம். அவர்கள் யார் என்று நமக்கு நன்றாகவே தெரியும். அதே போல் நிலக்கரி ஊழல், நிலக்கரி ஊழல் எந்த அளவுக்கு வந்து இந்த மின்சார தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தது. இதையெல்லாம் அவங்க வந்து அதில் ரொம்ப விரிவாக அதில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஊழலும் லஞ்சங்கள் லாவண்யங்களும் எப்படி வந்து நாட்டை சீர்குலைத்தன. அதாவது ஆதார் கார்டுன்னா அப்போ வந்து நேஷனல் ஐடென்டி கார்டு, அதாவது எல்லாத்துக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரே கார்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தது. அதை இவர்கள் அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த முடியாமல் விட்டு வைத்திருந்தார்கள். இந்த செய்திகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது இன்னும் சொல்லப்போனால் டிஃபென்ஸில் கூட ஒரு இராணுவத்திற்கு தேவையான விஷயங்கள், ஒரு புல்லட் ஜாக்கெட் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஃபெசிலிட்டி கூட இந்த அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம் செய்யாமல் இருந்தது. அதே நேரத்தில் இராணுவத்திற்குனுடைய டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம தேவையான உபகரணங்கள், அதாவது தளவாடங்கள் வாங்குவதற்கு கூட இந்த அரசாங்கம் பணங்களை ஒதுக்காமல், நிதியை ஒதுக்காமல் இருந்தனால நம்ம எவ்வளோ தூரம் பின்னாடி இருந்தோம். இந்த விஷயங்கள் எல்லாம், அதாவது ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸாக டீட்டெயில்டான ரிப்போர்ட்டாக அது கொடுத்திருக்கிறார்கள். இதில் நம்ம முக்கியமாக பார்க்கணுன்னா பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாலில் அடல் பிகாரி வாஜ்பாய் அரசாங்கம், அப்போ பொருளாதாரத்தை கொஞ்சம் அவர் வந்து சீர்தூக்கி போனார். அடுத்து அவருடைய ஆட்சி போனதுக்கப்புறம் மீண்டும் வந்து யூபிஏனுடைய ஆட்சி வருகிறது. அப்போ அந்த பத்து வருஷத்தில் எக்கனாமியை வந்து எந்த அளவுக்கு வந்து சீரழிக்க முடியுமோ நான் அப்படியே ஸ்தம்பிக்க வைத்து விட்டார்கள்னு சொல்லலாம். அந்த லெவலில் அவங்க கொண்டு போய் வச்சுருந்தாங்க. அதற்கப்புறம் பிஜேபி அரசாங்கம் வருகிறது, மோடி அரசாங்கம், மோடி ஆட்சி வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து வல் அதாவது இன்றைக்கி வந்து பொருளாதாரத்தில் ஒரு டாப் ஃபைவ் அந்த ரேஞ்சுக்கு இன்றைக்கி வந்துடுவாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்ம வல்லரசாகவே ஆக முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோட சொல்லக்கூடிய நிலைக்கு இன்றைக்கி இந்திய பொருளாதாரத்தை இந்த அரசாங்கம் உயர்த்தி இருக்கிறது. பார்க்கணும். இப்போ அவங்க அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மோடி ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு டீ கடைக்காரர், அவங்க என்ன பெரிய, உங்களுக்கு என்ன எக்கானமி தெரியும், உங்களுக்கு என்ன பெரிய பொருளாதாரம் தெரியும், பொருளாதார மேதைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது டாக்டர் மன்மோகன் சிங், பி சிதம்பரம், அவங்களாம் பெரிய பொருளாதார மேதைகள். ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் மன்மோகன் சிங்லாம் வந்து அமெரிக்காவில் வந்து பெரிய பொருளாதார மேதை, அவர் அங்கேருந்து எல்லாம் படித்து வந்தவர் எல்லாம் சொன்னாங்க.
இந்த இழப்பீடு எல்லாமே அவர் காலத்தில் நடந்தது.
அவர் காலத்தில் நடந்தது தான். இன்னும் சொல்ல போனால் இவர்கள் காலத்தில் தான் எக்கச்சக்கமாக கடன்களை கொடுத்து அந்த கடன்லேருந்து எல்லாரும் ஓடி போனது இவங்க காலத்தில் தான். இவங்க காலத்தில் ஆட்சியில் கடன் கொடுத்தாங்க, ஓடி போனது அதுக்கப்புறமா இருக்கலாம். ஆனால் கடன் கொடுத்தது எல்லாமே இப்போ கடனை திரும்பி கேட்குற நேரத்தில் எல்லாரும் இங்கே ஓடி போனது எல்லாமே இவங்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்தது.
கடனை திருப்பி கேட்கும்போது ஓடுங்க.
இன்னும் சொல்லப்போனால் ரகுராமராஜனே அப்போவே சொ அப்போ சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, ஃபோன் மூலமாகவே நாங்கள் கடனெல்லாம் ஓகே பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அப்போ இருந்த ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருந்தது.
ஆனால் இவங்க தான் என்ன சொன்னாங்க, இவர் டீ கடைக்காரர், இவர் என்ன பெரிய பொருளாதாரத்தை சாதிக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி பொருளாதாரத்தை இந்த அளவுக்கு இன்றைக்கி மற்ற உலக நாடுகள் இன்றைக்கி பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இந்திய பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னால் பிரதமர் மோடி அவர்கள் இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நேஷன் ஃபர்ஸ்ட் அப்படிங்கக்கூடிய அந்த பாலிசி. ஏன்னா இவங்க வந்து குடும்ப ஆட்சிக்கு இவர்கள் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்ததுனால இவர்களை வந்து அந்த குடும்ப ஆட்சியினுடைய மைய மையப்படுத்தி போனதுனால இன்றைக்கி எவ்வளோ ஒரு தூரம் ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எல்லா விஷயங்களிலையுமே இன்றைக்கி நம்ம நாடு, இந்திய நாடு இன்றைக்கி வல்லரசாக இன்றைக்கி மாறிக்கொண்டிருப்பதற்கு இந்த பொருளாதார வளர்ச்சி என்பதும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. ஒன்று, தேர்தலில் என்னெல்லாம் அவர்கள் வந்து இதான் இதுதான் பிஜேபி, இதுதான் நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையில் நாங்கள் தேர்தலாக வைக்கப் போகிறோம், இதை மையப்படுத்தித்தான் நாங்கள் தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் அவர்கள் தேர்தலை மைய கொண்டு வந்தார்கள். அதில் ராமர் கோவில், சிஏஏ அமல்படுத்துவது, இது எல்லாமே சொல் எல்லாமே அதுக்கப்புறம் ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கம், இது எல்லாமே அவர்களுடைய அஜெண்டாவில் இருந்தக்கூடிய விஷயங்கள் தான்.
தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லப்படுதோ அதெல்லாம் செய்யுது.
அதை செய்தார்கள். அதை தவிர இந்த நாட்டிற்கு என்ன தேவை, சாதாரண மக்களுக்கும் ஒரு பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு என்ன சென்று அடைய வேண்டும், அதையும் அவர்கள் இன்னைக்கு செஞ்சாங்க. இன்னைக்கு இந்த ஜன்தன் அக்கௌண்ட்டை ஏற்படுத்தினதுனால இன்னைக்கு சாமானிய மக்களுக்கும் கூட சரியான என்ன அமௌண்ட் இன்னைக்கு நலத்திட்டம் வருகிறதோ அது அந்த அமௌண்ட் அப்படியே போய் சேர்கிறது. இதே ராஜீவ்காந்தியே சொல்லியிருக்கிறார் அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது, இங்கே வந்து கொடுக்கக்கூடியது வந்து ஒரு ரூபா நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு போய் சேர்ற காசு வந்து இருபத்தஞ்சு பைசா தான் கடைசி ஆட்களுக்கு போய் சேர்கிறது அப்படின்னு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இந்த நாட்டில் எப்படி இந்த ஊழல்கள் இருந்ததுன்னு. இன்னைக்கு அதை எல்லாத்தையும் குறைத்து இன்னைக்கு அந்த பொதுமக்களுக்கு அந்த நலன்கள் போய் சேர்வதனால இன்னைக்கு தைரியமாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த தேர்தலை வந்து அவர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்னா, நாங்கள் இதையெல்லாம் சாதித்தோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க. சாதனையை முன்வைத்து ஒரு பொருளாதார சாதனை, இன்னைக்கு நாட்டு பொருளாதாரமாக இவ்வளோ தூரம் முன்னேற்றிருக்கும், இதற்கு ஓட்டு போடுங்கள். ஏன்னா அந்த கான்ஃபிடென்ட் கீழே வரைக்கும் அந்த மக்கள் அந்த பயனை உணர தொடங்கியிருக்கிறார்கள். அப்படி இவங்க இன்னைக்கு ஓட்டு, ஏன்னா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அப்படின்னாலும் எதையாவது ஒரு விஷயத்தை சென்சேஷனலைஸ் பண்ணி அதன் மூலமாக ஒரு தேர்தலை சந்திப்பது என்பது நம்ம நாட்டில் அப்படித்தான் இன்றைக்கி இவ்வளோ நாள் சந்திச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இது வெள்ளை அறிக்கையை கொடுத்து இதெல்லாம் இன்றைக்கி நடந்திருக்கு இந்த நாட்டில். ஆனால் நாங்கள் இதெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கோம், இதெல்லாம் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியாக இன்றைக்கி நாங்கள் முன்வைக்கிறோம், இந்த சாதனையை முன்வைத்து நாங்கள் ஓட்டு கேட்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த சாதனையை முன்வைத்துத்தான் இவர்கள் இந்த நேரம் ஜெயித்திருக்கிறார்கள். மக்களுக்கும் அந்த சாதனை என்ன என்பது புரிந்திருக்கிறது. அதை வரவேற்று இவர்களை ஓட்டு போட்டு இன்னைக்கு பெரும்பான்மையாக இன்னைக்கு ஜெயிக்க வைத்திருக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா பாருங்கள், போன தேர்தலையும் எந்த இலவசத்தையும் அவர் அறிவித்து இந்த தேர்தலை ஜெயிக்கல, இந்த தேர்தலையும் அவர் எந்த இலவசத்தையும் இன்னைக்கு அறிவிக்கலை. இந்த பட்ஜெட்டில் எந்த பெரிய அட்ராக்டிவ் பாயிண்ட்டும் கிடையாது, எந்த அட்ராக்டிவ் இலவசமும் கிடையாது.
அதனால் சாதனையை மையப்படுத்தி இன்னைக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸை மையப்படுத்தி இன்னைக்கு மோடி அரசாங்கம் இன்னைக்கு ஓட்டு கேட்டு தேர்தலை ஜெயிக்க நினைக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் கருப்பு அறிக்கை ஒன்று தரோன்னு சொல்லிட்டு எந்த டேட்டாவும் இல்லாமல் வெறும் ஒரு குற்றச்சாட்டுகளை மட்டும் வைத்து ஒரு பெர்செப்ஷனை மட்டும் மையமாக வைத்து கொண்டு இன்றைக்கி காங்கிரஸ் அரசு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு இந்த அடுத்த இப்போ வரக்கூடிய தேர்தலை மக்கள் வந்து நிச்சயமாக தீர்மானிக்க வேண்டும். எந்த அரசாங்கத்திற்கு நாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்தது மட்டுமல்லாமல் இந்த நாட்டையே கீழே வறுமைக்கு கீழே கொண்டு போகக்கூடிய நிலைக்கு சென்ற கொண்டு சென்ற காங்கிரஸ் அரசா, இல்லை இந்த நாடு இருந்த நிலையிலிருந்து மீட்டு இன்னைக்கு இந்த நாட்டை வந்து ஒரு வல்லரசு நாடுகளுக்கு கூட இன்னைக்கு வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, இன்னும் சொல்லப்போனால் அடுத்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ந்த நாடுகளினுடைய பட்டியலில் இந்தியாவை கொண்டு சேர்க்கக்கூடிய திட்டங்களை வைத்து அதற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடி தலைமையிலான அரசுக்கா என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும்.